வணக்கம், இது உங்கள் black sea. Shabeer, உண்மையை சொல்லுங்க, நீங்க வேலூர் இப்ராஹிம் இல்லையா? இல்லையா? சரி, அப்படி இல்லைன்னா நான் ஏன் வேலூர் இப்ராஹிம் இல்லை அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்களேன். அதுல வேலூர் இப்ராஹிம் இதை இதெல்லாம் செஞ்சிருக்கிறாரு, இதெல்லாம் செய்ய தவறி இருக்கிறாரு, நான் இதெல்லாம் பேசியிருக்கேன் பாருங்க, இதுக்கெல்லாம் கவுண்டர் கொஸ்டின் வச்சிருக்கேன் பாருங்க, அதனால நான் வேலூர் இப்ராஹிம் இல்லை அப்படின்னு ஒரு விளக்கமா ஒரு வீடியோ போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எங்களுக்கு விளங்கிடும். அதை வச்சு நாங்க இனிமே உங்களை வேலூர் இப்ராஹிம் அப்படின்னு கூப்பிடாம இருப்போம்ல, அதுக்கு சொன்னேன்ப்பா. அதோட சேர்ந்து இன்னொரு ரெண்டு கொஸ்டின், ஆஹ் இதை கேள்வியா எடுத்துக்காம சேலஞ்சாவே எடுத்துக்கோங்களேன். அதாவது இந்த பழைய தலைமுறை சுப்பையா இருக்கார்ல, அதாங்க புதிய தலைமுறை தான். ஆனா எங்க யூடியூப் ரோட்டர் சத்யா சொல்லியிருக்காரு, அவர் ஒரு பிற்போக்குவாதி, அதனால அவர் பழைய தலைமுறை சுப்பையா தான் அப்படின்னு. அந்த சுப்பையாவை இந்த கோர்ட்ல பொலிட்டிக்கல் கேசஸ் எல்லாம் வரும்போது மிக முக்கியமா ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா, இந்த கரிகாலன் அவர்களோட இஷ்யூ ஸ்டார்ட் ஆனதே அந்த தவெக கேஸ் வந்து கோர்ட்ல இருக்கும்போது அங்க ஒரு bjp காரனை கூட்டிட்டு வந்து பிரச்சனை பண்ணதானே. இந்த மாதிரியாக பொலிட்டிக்கல் கேசஸ் வரும்போது அங்க மைக்கு மட்டும் கொண்டு போய் நீட்டுறது இல்ல, கையையும் நீட்டுறாரு, ரொம்ப காசு வாங்குறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது இல்ல அப்படின்னு ப்ரூஃப் பண்ணிடுங்க, இல்ல சுப்பையாவை வச்சு ப்ரூஃப் பண்ண சொல்லிடுங்க. ரொம்ப கஷ்டமோ? சரி, அப்ப ஈஸியா ஒண்ணு சொல்றேன். ஆஹ் நீங்களாம் யூடியூபர்ஸ் தானே, கொஞ்சம் பத்திரிகையாளர்கள் கூட தானே? ஆமா. ஆஹ் காசு வந்து இந்த கவர்ல எல்லாம் கொடுப்பாங்க, கொஞ்சம் காசு உங்களுக்கு போக்குவரத்து எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டதுனால நான் சொல்றேன். அந்த காசெல்லாம் பயன்படுத்தி ஒரு கருத்தரங்கம் நடத்துங்க. இப்போ யூடியூப் ரிட்டர்ஸ் சேனல்ல வீடியோஸ் ரொம்ப கம்மியா தான் போகுது, அப்புறம் peralaiயிலும் சரி அப்படிதான் அரண் செயலும் போகுது. இவங்க எல்லாம் சேர்ந்தே வந்து நிறைய கருத்தரங்கம் நடத்துறாங்க. நீங்க உங்க கை காசை போட்டு ஒரே ஒரு கருத்தரங்கம், அந்த கருத்தரங்கத்துல சுப்பையா அவர்களை கூட்டிட்டு போய் bjp எதிர்த்து ஆஹ் நிறைய விஷயங்கள் கூட பேச வேணாம், இப்ப கரண்டா போயிட்டு இருக்கிற இந்த எஸ்ஐஆர் எதிர்த்து bjp எதிர்த்து கேள்வி கேட்டு சுப்பையா அவர்களால வீடியோ கருத்தரங்கம் பேச முடியுமா? பேச வச்சிருவீங்களா? அதுதாங்க சேலஞ்சு. பேச வைக்க முடியாது. ஏன்னா நீங்களே எதுலயுமே பேசலையே. உங்க வீடியோஸ் எல்லாமே போய் பார்த்துட்டு வந்தேன், எங்கேயுமே அதிமுகவே நீங்க அதிகமா பேசலங்க. bjp எல்லாம் நீங்க தடவி தான் கொடுத்துருக்கீங்க. அது எப்பேற்பட்ட அதிமுக தெரியுமா? கடந்த தேர்தலை ஒட்டி ஒரு வீடியோ சர்க்குலேட் ஆகுது. அந்த வீடியோல இஸ்லாம் சமூகத்தினர் எல்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு அதிமுக அமைச்சர் ஒருத்தர் பேசுறாரு. அதை எதிர்த்து பேசுனீங்க? பேசல. அதனால நீங்க அதிமுக எதிர்த்து பேச மாட்டீங்க, சுப்பையா bjp எதிர்த்து பேச மாட்டாரு. ஆனா கரிகாலனும் மைனரும் பேசுவாங்க. அதிமுகவை மட்டுமல்ல, bjp யை மட்டுமல்ல, திமுகவை எதிர்த்து பேசுவாங்க. அப்படியாக்கதான் கரிகாலன் அவர்கள் புதுக்கோட்டை பிரச்சனைய ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே கவர் பண்ணவர். அதாவது இவங்க போனாங்களா, அவங்க போனாங்களா, அந்த அமைச்சர் போனாங்களா, இந்த அமைச்சர் போனாங்களா, இன்னை வரைக்கும் கேள்வி கேட்டுட்டு இருக்க அந்த புதுக்கோட்டை மலம் கலந்த விஷயத்துல மொத நாள் இருந்து கஷ்டப்பட்டு கவரேஜ் பண்ணது கரிகாலன். அது மட்டும் இல்லைங்க, அமைச்சர் சேகர்பாபு அவர்களுடைய மகளோட பிரச்சனை வந்தப்பமும் ஆளுங்கட்சி அது இதெல்லாம் எதுவுமே பார்க்காம அதையும் கவரேஜ் பண்ணி பேசினது. அவங்க பொண்ணு வந்து இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி கரிகாலன் பேசுவாரு, Minor பேசுவாரு. இதே அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து ஆஹ் ஹிந்துத்துவாவை முதன்மையா கொண்ட அந்த ஹிந்து முன்னணி முன்னணி கட்சி இருக்கு இல்லையா, அவங்க மாட்டுக்கறி வச்சா வெட்டுவேன் அப்படின்னு தொலைக்காட்சியில உட்கார்ந்து பேசுற அந்த அர்ஜுன் சம்பத்தை பழனி குடமுழக்கு விழா, அந்த விழால வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுன் சம்பத் அவர்களை வந்து கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு மரியாதை செலுத்துறாங்க. எப்படியாப்பட்ட அர்ஜுன் சம்பத் ஹிந்துத்துவாவை நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மத நல்லிணக்கம் இல்லாமல் பேசிட்டு திரியிற, மாட்டுக்கறி வச்சிருந்தா வீட்டுக்குள்ள வந்து நான் வெட்டு வேண்டாம் அப்படின்னு தொலைக்காட்சியில பேசிட்டு இருக்கிற அந்த அர்ஜுன் சம்பத்தை அருகில் உட்கார வச்சிருந்ததை எதிர்த்து வீடியோ போட்டிருந்தாரு. இது மட்டும் இல்ல, ஏதாவது ஒரு வாய் தவறி வயதான அமைச்சர்கள் வந்து ஓசி பஸ் அப்படி இப்படின்னு வார்த்தையை விட்டுட்டா கூட அதற்கு உடனடியாக வந்து தன்னோட கருத்தை பதிவு செய்யக்கூடிய Minor அவர்கள் இவங்க எல்லாம் பேசுவாங்க. அவங்க பேசுனா உங்களுக்கு எரிச்சலாதான் இருக்கும். ஏன்னா அவங்க கேள்வி கேட்கறது அதிமுகவையும் bjp யும் சனாதானத்தையும் பாசிசத்தையும். நீங்க என்ன பண்ணீங்க? அதே பாசிச மனநிலை தான். அதே பாசிச மனநிலையோட karikalan அவர்களை வந்து நீங்க இந்த சங்கத்துக்கு வர சொல்லிருக்கலாம், உங்களை பத்தி தான் முடிவெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்திருக்கலாம். அதை எதையுமே செய்யாம ஐம்பது பேரை கூட்டிட்டு போய் அங்க பிரச்சனை பண்ணிருக்கீங்க. சரி, அன்னைக்கு அவர் karikalan வருவாருன்னு நினைச்சும் நாங்க வரல அப்படின்னா கூட அப்ப அன்னைக்கேவா நீங்க முடிவெடுத்திருந்திருக்கணும்? இல்லையே, karikalan அவர்களை அழைக்கப்பட்டு விளக்கம் கேட்டுல முடிவெடுத்திருந்திருக்கணும். அதை விட்டுட்டு பொது வாக்கெடுப்பு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி, பொது வாக்கெடுப்பு பெரும்பான்மை அப்படிங்கிறதே ஜனநாயகத்தினுடைய எதிரி தான். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இப்ப bjp வந்து நிறைய பில்ல வந்து நைட்டோட நைட்டா எந்த பெரும்பான்மையும் இல்லாம பாஸ் பண்ணுது, அது வேற. பெரும்பான்மை அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு எடுத்து பாஸ் பண்ணும். அப்ப வந்து நம்ம ஐயா டாக்டர் ஐயா இருக்கார்ல, போகவே மாட்டார். அதிமுக காரங்களும் வந்துட்டு ஓட்டு போட்டா ஜெயிக்குன்னா உட்கார்ந்து ஓட்டு போட்டுட்டு வருவாங்க கூட்டணி தர்மத்துக்காக, இல்லாட்டினா வெளியில வந்துருவாங்க. பெரும்பான்மைங்கிறது ஜனநாயகத்தை கொல்லக்கூடிய ஒரு விஷயங்க. எல்லாத்துக்குமே நீங்க பெரும்பான்மையை வச்சு வந்துட்டு ஓட்டே எடுக்க முடியாது. எது சரி எது நியாயம் பார்த்துதான் அங்க வந்து ஓட்டுகள் கம்மியா இருந்தா கூட நியாயத்தை பார்த்துதான் ஓட்டு எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு புரட்சி வெடிக்குதுன்னு வச்சுக்கோ, எல்லா மக்களுமே அந்த புரட்சியாளர் பின்னாடி போய் நின்றுவாங்களா? உயிருக்கு பயந்துட்டோ இல்ல அதிகாரத்துக்கு பயந்துட்டோ கேபிட்டலிசம்க்கு பயந்துட்டோ தான் இருப்பாங்க. அதுக்காக வந்து அந்த புரட்சி வந்து தப்புன்னு ஆயிட முடியுமா? இல்லாட்டினா வந்துட்டு அந்த கோரிக்கைகள் தப்புன்னு ஆயிட முடியுமா? இல்ல இல்ல, நான் வந்து பெரும்பான்மைய ஓட்டுகளை வச்சுதான் முடிவு பண்ணுவேங்கிறதே ஜனநாயகத்தை கொல்றதா தானே அர்த்தம். ஓ, யாரையோ ஒருத்தர் வந்து தூக்குல போடவா வேணாமா நீங்க வந்துட்டு ஓட்டு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் சேர்ந்து அவன் நல்லவனா கூட இருந்திருக்கலாம், எல்லாரும் சேர்ந்து பெரும்பான்மையா ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா பெரும்பான்மை தான் வென்றதா அர்த்தமா? என்னங்க பேசுறீங்க? நியாயத்து பக்கம் நிக்க மாட்டீங்க. ஆஹ் உங்களுக்கு எல்லாம் ஆக்சுவலா என்ன பிரச்சனை அப்படின்னா, மைனரா இருக்கட்டும், karikalan, Indrakumar, இல்லைன்னா வந்துட்டு மகிழனன், இவங்க யாரா வேணா இருந்துட்டு போட்டுங்க, நாளைக்கு நானா கூட இருந்துக்கிட்டோம், உங்களுக்கு அவங்க எல்லாருமே ஆன்டி bjp எலமெண்ட்ஸ். அதை வச்சுட்டு சரி நான் வந்து bjp சப்போர்ட்டர் நான் காமிச்சிடக்கூடாது, நான் தவெக சப்போர்ட்டர்னு காமிச்சாலும் bjp சப்போர்ட்டர் தான், ஆனா அப்படி காமிச்சிடக்கூடாது, அதனால நான் நடுநிலை அப்படின்னு காமிப்பேன்னு காமிச்சிட்டு இருக்கீங்க. நடுநிலைன்னு சொல்றதே ஒரு சொபஸ்டிகேட்டடான வார்த்தை தான். ஃபார் எக்ஸாம்பிள், நான் நடுநிலையா தான் பேசிட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு வந்து நான் dmk, நான் பிசிகா அப்படின்னு நான் பேசினதே கிடையாது. நான் வந்து லெஃப்ட் ஐடியாலஜிஸ்ட் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கேன். ஆனாலுமே எனக்கு என்ன மாதிரியான சாயங்கள் பூசப்படுது அப்படின்னா dmk அப்படின்னு சாயங்கள் பூசப்படுது, இல்லைன்னா விசிகா அப்படிங்கிற சாயங்கள் பூசப்படுது. அதனாலேயே விசிகால எங்கேயோ யாரோ ஒருத்தர் தெரு கொலாய் சண்டை போட்டா கூட அதை வந்து நீட்டிட்டு இதுக்கு பதில் சொல்லு, இதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு கேட்கறவங்க இருக்காங்க. அதனால ஒரு சைடா நின்னு பேசுறதுங்க ரொம்ப கஷ்டம். ஏன்னா கேள்விகள் மட்டுமே வைக்கப்படும், பதில்கள் தான் கொடுத்துக்கிட்டே இருப்போம் நம்ம. இந்த நடுநிலைன்னு சொல்றது வந்து எவ்வளவு சொபிஸ்டிகேட்டட் தெரியுமா? எல்லா பக்கத்துலயும் கேள்வியை தூக்கி போடுறாங்க. கேள்வி கேட்கறது ஈஸி. ஃபார் எக்ஸாம்பிள் சவுக்கு சங்கர் மாதிரி கேள்வி கேட்கறவனை பார்த்து நம்ம வந்து பெரிய வீர சூரம்லாம் நினைப்போம். கேள்வி கேட்கறது ஆக்சுவலா ஈஸி, பதில் சொல்றதுதான் ரொம்பவே கடினமான விஷயம். ஏன்னா தலைமை எதனால யோசிச்சு, தலைமை ஏன் இப்படி யோசிச்சது, தலைமை ஏன் யோசிச்சிருக்காங்க, இல்ல இதுவா இருக்குமோ இல்ல இதுவா இருக்குமோ அப்படின்னு நம்மளுடைய படிப்பறிவையும் நம்மளுக்கு இருக்கிற ஒரு அந்த லெஃப்ட் ஐடியாலஜி சிந்தனையை வச்சுமே யோசிக்க வேண்டியிருக்கும், பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இதெல்லாம் ரொம்ப கடினம். அதாவது நான் ஒரு யூடியூபரா சொல்றேன், ஜேர்னலிஸ்டா நடுநிலைங்கிறது ரொம்ப ஈஸியான வேலைங்க. அதுல லெஃப்ட் சைடோ இல்ல ரைட்டு சைடோ நின்னு பாருங்க, அப்பதான் தெரியும் அதோட கஷ்டம். லெஃப்ட் சைட்ல நிக்கிறாங்க மைனரும் கரிகாலனும், அதனால நீங்க நடுநிலையும் காமிச்சுக்கிறீங்க. இன்னும் நடுநிலைவாதினா பெரிய நல்லவங்க மாதிரி. ஆர் என் ரவி தொடர்ந்து இந்த bjp யால் அனுப்பப்பட்ட ஒரு நபர் தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டோட கைகளை கட்டி போடும் விதமாகவே அவரோட செயல்பாடுகள். அவர்கிட்ட வந்து குற்றச்சாட்டை எடுத்துட்டு போய் நான் குடுக்குறேன் அப்படின்ட்டு இந்த புதுசா கட்சி ஆரம்பிச்ச ஒரு தவிட்டு தற்குறி நீட்டுறான். அவனுக்கு சபீர் அவர்கள் சப்போர்ட். என்ன மாதிரியான bjp கட்சி இல்ல என்ன மாதிரியான ஆர் என் ரவி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து மத்தவங்களை பயமுறுத்துறதே இடி வச்சாதான் இருக்கும். அந்த ஈடிக்கு பயந்து அந்த ஐடிக்கு பயந்து தான் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனா கரிகாலன் யார் தெரியுமா? ஒரு ரெண்டு விவசாயிகள் சேலத்துல அவங்களுக்கு குச்சி வச்சா கூட உப்புன்னு ஊதுனா விழுந்துருவாங்க. அந்த விவசாயிகள் மேல இந்த bjp வந்து அவங்க சொத்தை எடுக்கிறதுக்காக bjp கட்சிக்காரன் ஒருத்தன் வந்து இடியை பயன்படுத்திக்கிறான். அதை எதிர்த்து அவர் வந்து நின்னாரு. இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இவர் செய்யற செயல்கள்லாம் பார்த்தா வயிறு எரியுது இல்ல, பொறாமையா கூட இருக்குல்ல, லைட்டா அப்படிதான் இருக்கும். இப்ப நாற்பது ஐம்பது பேரை கூட்டிட்டு போயிட்டு கரிகாலன் அவர்கள் வந்து மூத்த பத்திரிகையாளர் சுப்பையா அவர்களை வந்து ரொம்ப மூத்த பத்திரிகையாளர் தான், ரொம்ப மூத்துட்டாரு, ரொம்ப பிற்போக்கா இருக்காரு. நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டேன், சரி அப்புறம் பேசலாம். மூத்த பத்திரிகையாளரை வந்து இழிவுபடுத்திட்டாரு, அப்புறம் வந்து ஐடி கார்டை மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மெம்பர்ஷிப்பை வந்து மெம்பரா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கவுத்து விட்டாச்சு. அடுத்து யாரு உங்களுக்கு பிரச்சனையா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா u2 brutus Minor அவர்கள் பிரச்சனையா இருக்காரு. Minor கேட்கவே வேணாம், டெய்லி ஒரு வீடியோ போடுவாங்களா? அப்படியாக்க நேத்து தான் ஃப்ரெஷ்ஷா இறக்குன வீடியோ தூக்கிட்டு வந்துட்டாங்க. பாருங்கள், இவங்க இஸ்லாம் சமூகத்தை இவ்வளவு வந்து அவமானப்படுத்துறார்கள், அசிங்கப்படுத்துறார்கள் அப்படின்னு பெரிய பெரிய ரைட்டப். சபீர் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே இந்த ரைட்டப். இப்ப சபீர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நான் இஸ்லாம் அப்படிங்கறனாலே நான் டார்கெட் பண்ணி அடிக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பத்திரிகையாளர் சங்கத்துல இன்னைக்கு தலைவரா இருக்கக்கூடிய ஒரு நபரும் முஸ்லீம் தான். அவர் யார் பக்கம் இருக்காரு? நீங்க கையை தூக்கி வாக்குரிமை வாங்கி பெரும்பான்மையில வந்து கரிகாலனை வந்து இது பண்ணீங்களே, அதுல கையை தூக்குனாரா? முஸ்லிம்களாலே டார்கெட் பண்றங்கிற விக்டிம் கடை சபீர் அவர்கள் தூக்கிட்டு வர்றாரு. அப்புறம் இந்த தம்னையில முஸ்லிம்ஸோட குல்லா வச்சுட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு. இப்ப என்ன அப்படின்னா, u2 brutus கலாட்டாவா இருக்கட்டும், இல்லைன்னா u2 brutus சேனலா இருக்கட்டும், அதுல வந்து எப்படி அவங்களோட தம்னையில வைப்பாங்க அப்படின்னு அவங்கள தொடர்ந்து பாக்குற வாடிக்கையாளர்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வீடியோல யாரை பத்தி பேச போறாங்க, இல்ல அந்த வீடியோல இல்ல எந்த படத்தை பத்தி பேசியிருக்காங்களோ அந்த படத்துல வர்ற அந்த மெயின் கேரக்டரை தான் கேரக்டரை தான் வந்து அவங்க உருவப்படுத்தியே வந்து அவங்களோட தம்ப்நெயில் இருக்கும். அது எந்த மத ரீதியாவோ சாதிய ரீதியாவோலாம் அவங்க வந்து பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க நாத்திகர்கள், அவங்களுக்கு எந்த சாதிய ரீதியோ மத ரீதியோ இல்ல இல்ல இந்த தலைவனை நம்ம எதிர்க்கிறோமே, அவனோ அவரையே நம்ம வந்து உருவப்படுத்துறோமே அப்படின்லாம் அவங்க பார்க்கவே மாட்டாங்க. எம்ஜிஆர் மாதிரி தொப்பி வச்சுட்டு கண்ணாடி போட்டுட்டு அவங்களோட தம்ப்நெயில் இருந்திருக்கு. எடப்பாடி அவர்கள் மாதிரியுமே அவங்களோட தம்ப்நெயில் இருந்திருக்கு. அவங்களே தங்களை உருவப்படுத்தி இருந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த தீச்சட்டின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் திரௌபதி படம் வந்தப்பவும் அதே மாதிரியான அந்த அவங்களுடைய அந்த சாதிய கொடிகளை போட்டுமே இவங்க வந்து உருவப்படுத்தி தங்களை தம்ப்நெயில் வச்சிருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு இவங்க வந்து இப்ராஹிம் அவர்களும் சபீர் அவர்களும் முஸ்லீமாகவோ அவங்க தலையில இருக்கிற குல்லா மதத்தின் அடையாளமாகவோ அவங்க பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து u2 brutus channel கிடையாது. அவங்க இப்ராஹிம் எப்படி இருக்கிறாரு அப்படியே சபீரை உருவப்படுத்தணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் மட்டும்தான் இருந்திருக்கும். இப்ராஹிம் ஒருவேளை தொப்பி வைக்காத நபராக இருந்திருந்தா சபீருக்கும் தொப்பி வச்சிருந்திருக்க மாட்டாங்க. இல்ல இப்ராஹிம் தொப்பி வைக்கக்கூடிய நபராகவே இருந்து சபீர் ஒரு கிறிஸ்டினாவோ ஹிந்துவாக இருந்திருந்தா அப்பமும் தொப்பி வச்சுதான் போட்டிருப்பாங்க. இங்க இப்ராஹிம் எப்படி இருக்கிறார் அதையே தான் உருவப்படுத்திருக்காங்க தவிர சபீரை இங்க எந்த மதத்தையும் கொண்டு வந்து நிப்பாட்டணும், தம்ப்நெயில வைக்கணும், அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் துளி கூட கிடையாது. ஆனா எப்பெல்லாம் இந்த மாதிரி கொண்டு போய் ஒரு சின்ன சின்ன பிரச்சனையாவது இதை வச்சு யூடியூபர்ஸை வச்சியாவது வந்து கலவரத்தை உண்டு பண்ணலாம் அப்படிங்கிற bjp யோட மனநிலை தானே தவிர வேற எந்த மனநிலையும் கிடையாது இதை தூக்கிட்டு வர்றவங்களுக்கு. இதுல மிக முக்கியமா bjp எந்த காலத்துல அங்க மைனாரிட்டிகளுக்கும் இல்லைன்னா வந்துட்டு இஸ்லாம் சமூகத்திற்கும் துணை நின்றுருக்கு. அவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை வந்தா ஒண்ணும் இல்ல, ஒரு bjp கட்சியில அடி மட்டத்துல எங்கேயோ கடைக்கோடியில மோடி பக்தியாவோ பக்தராவோ இருப்பாங்க. அவங்க வந்து வெளிநாட்டுல இருப்பாங்க. அவங்க கூட ஒரு கம்பாரிசன் வந்துச்சுன்னா ஹிந்து முஸ்லிம் அப்படிதான் எடுத்து கம்பேர் பண்ணுவாங்க. நம்ம செய்தியாளர் சோபனா எடுத்துக்கோங்க, போடுற எல்லா ட்வீட்டையும் போய் பாருங்க, ஹிந்து முஸ்லிம் அப்படி கம்பாரிசனோட தான் இருக்கும். நாங்க அதுக்காக பேசலங்க இதுக்காக பேசலன்னு விளக்கம் எல்லாம் கொடுத்தாலும் அவங்களுடைய நோக்கம் பாத்தீங்க அப்படின்னா கீழ இருந்து மேல வரைக்கும் ஹிந்து முஸ்லிம் ஒரு பிரிவா பிரிவினவாதத்தோடயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஏதாவது ஒரு விஷயத்துல இந்த திமுக அரசோ இல்ல திமுகவை சப்போர்ட் பண்றவங்களோ இல்ல திராவிட கழகத்தை சார்ந்தவர்களோ ஏதாவது பேசிட்டாங்கன்னா அப்படியே இவங்களுக்கு தான் வந்து ஆஹ் இஸ்லாம் சமூகத்தின் மேல அவ்வளோ அக்கறை மாதிரி தூக்கிட்டு வருவாங்க. அப்படி தூக்கிட்டு வந்த ஒரு விஷயமே தவிர இவர் யாரையுமே இழிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயம் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் அந்த சேனல் அந்த வீடியோக்குள்ள இருக்கவே இல்லை. அது மிக முக்கியமா இன்னொரு என்னன்னா, இதை வச்சு இப்படி சோசியல் மீடியால பேஸ்புக்லயும் இல்ல ட்விட்டர்லயும் எழுதிட்டு இருக்கவங்களுக்கு ஆதரவாக பேசினவங்க இல்ல ஐயோ ஆஹ் இப்ராஹிமே எவ்வளவோ தாவல, சபீர்லாம் ஒரு ஆளா, இவனை கம்பேர் பண்ணும்போது அவரே எவ்வளவு பெரிய மனுஷனா தெரியுறா தெரியுமா? அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஆமாண்டா நான் இஸ்லாம் தான், ஆனா bjp யை சப்போர்ட் பண்ணுவேன், நான் சங்கி தான், ஆனா பச்சை சங்கி, சுயநல சங்கி அப்படின்னு போய் நிக்கிறாரு. சபீர் பாருங்க நடுநிலை அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி எழுதுறவங்க இஸ்லாம் சமூகத்தை சார்ந்தவர்களா தான் இருக்கிறாங்க. கடைசியா லெனின் அவர்கள் வந்து ஒரு இடத்துல குறிப்பிடும் போது the mass crowd was influenced by capitalist அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பணம் இருக்கிறவனால கூட்டத்தை கூட்ட முடியும், கூட்டம் கூடுது, பெரும்பான்மையா கை தூக்குறாங்க அப்படிங்கிறதுக்காகவே அந்த விஷயத்துக்கிட்ட நிக்கிறது ஜனநாயகம் கிடையாது, அது ஜனநாயகத்தை கொலை செய்யறதுக்கு அர்த்தம். எது சரியோ அது பக்கம் நிக்கணும்னு சொல்லியிருக்காரு. சபீர் புரியுதா? புரியலன்னா திருப்பி கட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி கேட்டுப்பாரு.